இப்ப படத்தை பத்தி நம்ம பேசலாம். Dheena
இப்ப இவ்வளவு நேரம் நம்ம படத்தை பத்தி
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
சரி படத்தை பத்தியே பேசுவோம் வா.
ஓகே, Dheena வோட கேரக்டர் எப்படி இருந்தது அந்த படத்துல?
Dheena படத்துல Dheena வோட கேரக்டர் எப்படி இருந்ததுன்னு கேக்குறீங்களா?
No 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 no
comedy வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
விஜய் டிவில இருந்து நிறைய பேர் வந்து ஒரே ஸ்டார் ஆக்டரா வந்து மாறிட்டே வர்றீங்க இல்லையா?
ம்
பாலா வந்தாச்சு, அடுத்து வந்து புகழ் வந்தாச்சு,
ஏமா உனக்கு வயித்தெரிச்சல்?
ம்
அடுத்து Dheena வே எதிர்பார்க்கலாம்னு கேட்க வந்தேன் சார். ஃப்ரைடே மூவில உங்களோட ரோல் வந்து என்ன மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு ரோலா இருக்கும்?
என்ன மாதிரி ஸ்ட்ராங்கான
Oh my God.
Oh my God, நான் சொல்லணும்.
ரைட்லா இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
அந்த சினிமால எல்லாம் பார்க்கும்போது ஏய் ஓய் அப்படின்னு ஒரு ஃபைட் மோட் ஆ
சினிமாவில் அப்படிதான் இருக்கும் தங்கச்சிமா. சினிமாவில் சினிமாவில் சிரிச்சுட்டே இருக்க முடியும்.
So அதுக்கு நீங்க வந்து டுவெண்ட்டி எய்த் நவம்பர் நீங்க தியேட்டருக்கு வந்தா தெரிஞ்சுக்க.
இருக்குன்றது. ஏங்க உங்களுக்கு டுவெண்ட்டி எயித் வந்து பாருங்கன்றதுக்காக நாங்க இவ்வளவு பெரிய இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கோம்.
வேற எதுக்குமா?
சார்
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
படம் பேர் சொல்லு.
ஃப்ரைடே
யாரு டைரக்டர் பேர் சொல்லு தங்கச்சி.
ஹரி வெங்கடேஷ்.
இப்ப அந்த பொண்ணு பேர் கேட்டாதான் மறந்துருக்கும், மத்தவங்க எல்லா பேரும் கரெக்டா சொல்லும்.
அதனால ஆங்கர் சேஞ்சுன்னா நான் இங்க அங்க போயிடணும், நீங்க எங்க வந்துடணும்.
ஆமா உண்மையா தான். அங்க போய் உட்காருங்க, அங்க உட்காருமா உட்காருமா.
வேண்டாம் வேண்டாம்.
சூப்பர்.
ஃப்ரைடே மூவில எனக்கு என்ன ரோல் கொடுத்துருக்கீங்க?
இது அதுவே ரோல் ஆகுது. வந்து ஆக்சுவலா வந்து உட்கார்ந்துருக்கேன்ல, நீ வந்ததுக்காக வந்திருக்கேன்றதுக்காக உட்கார வச்சிருக்கேன்.
Full On Cinema வியூவர்ஸ்க்கு ஹாய், நான் தான் உங்களுடைய ரவினா. இன்னைக்கு வந்து ஒரு செம்ம வைபான ஒரு டீமை தான் பார்க்க போறோம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே மூவியோட ஆல் சூப்பர் மேன்ஸ்லாம் இங்க வந்திருக்காங்க, சூப்பர் விமன் இருக்காங்க. யார் அப்படின்றத பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
சார் சார் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல சார். எப்பவுமே வந்து மைம் சார் வந்து ஒரு மாதிரி டெரராவே பார்த்துட்டு எனக்கு இப்படி பக்கத்துல பார்த்துட்டு அவருடைய சிரிப்பை பார்க்கும்போதே ஆஹா ஓகே இன்னைக்கு இன்டர்வியூ வந்து ஜாலியா இருக்குன்ற ஒரு மைண்டுக்கு வந்துட்டேன்.
நான் எதுவும் சிரிக்காத மாதிரி பேசுறேன். எப்போ சிரிச்சுட்டு தான் இருப்பேன்மா நானு.
ஓகே, ஆனா நாங்க வந்து அந்த சினிமால எல்லாம் பார்க்கும்போது ஏய் ஓய் அப்படின்னு ஒரு ஃபைட் மோட்
சினிமாவில் அப்படிதான் இருக்கும் தங்கச்சிமா. சினிமாவில் சினிமாவில் சிரிச்சுட்டே இருக்க முடியும்.
கேரக்டராகவே மாறிட வேண்டியது. ஸோ ஓகே, நீங்க வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா நாங்க வந்து பெண்ணுக்கு வந்து ஃபர்ஸ்ட் உரிமை கொடுக்கோம்.
அப்போ முதல்ல சாப்பிடுறது கிடையாதா?
ஓகே வேண்டாம்.
சும்மாவா தம்பி? Start start.
Okay சிது சொல்லுங்க, உங்களோட ரோல் வந்து இந்த மூவில ஃப்ரைடே மூவில உங்களோட ரோல் வந்து என்ன மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு ரோலா இருக்கும்?
சொல்லுங்க.
என்ன மாதிரி ஸ்ட்ராங்கான?
Oh my God.
My God, நான் சொல்லணும்.
So ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ரோல்.
முருக கம்மி. ஓகே,
ஸோ நான் ரோல் பத்தி ரிவீல் பண்ணக்கூடாது சொல்லியிருக்காங்க.
முதல்ல மைக்க ஒழுங்கா வச்சுக்கோங்க.
ரோல் ரோல் பத்தி ரிவீல் பண்ணக்கூடாதா?
Oh my God.
எப்படி அப்ப நாங்க வந்து தெரிஞ்சுக்கிறது சிதுவோட ரோல் எப்படி இருக்குன்றது?
So அதுக்கு நீங்க வந்து டுவெண்ட்டி எய்த் நவம்பர் நீங்க தியேட்டருக்கு வந்தா தெரிஞ்சுக்க போறீங்க.
ஆஹா, இருக்கிற எல்லா இன்டர்வியூலயும் டுவெண்ட்டி எயிட் ஏங்க உங்களுக்கு டுவெண்ட்டி எயித் வந்து பாருங்கன்றதுக்காக நாங்க இவ்வளவு பெரிய இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கோம்.
வேற எதுக்குமா?
சார்
அந்த ட்ரெய்லரே நிறைய விஷயத்த நாங்கள் இது பண்ணியிருக்கோம், ரிவீல் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக என்னுடைய கேரக்டர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கேரக்டர். இது வரைக்கும் பார்த்த Dheena இல்லாமல் இதில் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு வேற ஒரு ஆர்க்கில் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா புதுவிதமான ஒரு நீங்க வந்து இவ்வளோ கலகலன்னு ஜாலியா இருக்கீங்கல்ல. பட் அச்சு மேம் கூட பண்ண ஒரு இன்டர்வியூல நான் உங்களை பார்த்தேன். லைஃப்ல வந்து எல்லாரும் வருவாங்க போவாங்க, பட் அந்த நினைவு, நீங்க அப்படித்தானே சோகமா பேசுனீங்க, கண்ணுல இருந்து கண்ணீர்லாம் வந்துச்சு.
அதுக்கே நீ இவ்வளோ சோகமாக பேசுகிற? அது வாழ்க்கை, வாழ்க்கையோட இன்னைக்கு வந்து ஜாலி மூட்ல இருக்கேன் நான்.
அது மாதிரி அந்த வாழ்க்கைக்குள்ள நானும் போய்க்கிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு நினைவுகள் தான் வந்து எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
சரி சொல்லுங்க. சரி ஓகே. ஆமாம்,
அந்த நினைவுகள் இந்த படத்துல உங்களுக்கு என்ன நினைவு வந்து அப்படி சுவாரஸ்யமா இருக்குது?
எல்லாமே நினைவுகள். தங்கச்சி உங்கள்கிட்ட பேசுறது பெரிய நினைவு. இப்போ பேசுகிறேன் இல்லை, நான் உங்களுக்கு அழகாக பேசுகிறேன், வெளியே போட மறந்துடுவேன். நீ எனக்கு எங்காவது வெளியே பார்க்க சொல்ல, கோபி நான் அப்படி கூட சொல்ல, தங்கச்சி எங்கே பார்த்த உடனே அப்படின்னு இன்டர்வியூ எடுத்தேன் அப்படின்னு. இந்த நொடிக்கு மட்டும்தான் நான். அடுத்த நொடி என்பது எனக்கு கிடையாது. அடுத்த நொடின்றது கொடுக்குற போனஸ், ஆண்டவன் கொடுக்குற போனஸ் கொடுத்துட்டே இருக்கான். அடுத்த நொடி, அடுத்த அடுத்த நாள் எல்லாமே போனஸ் தான். அதனால் இதில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியும் சந்தோஷமாக எடுத்துக்க. ஒரு ஒரு படமும் எனக்கு ஒரு பெரிய வரலாறு. எனக்கு முதல் படம் என்ன வாழ்க்கை கொடுச்சோ அதே தான் இந்த படம் வாழ்க்கை கொடுக்கும். என்ன என்ன ஸ்க்ரீனில் தெரியறதுக்காக மெனக்கெட்டு இருக்கும், நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. டேரக்டர் இயக்குனர் இயக்கியிருக்காரு. இது கூட கோ ஆர்டிஸ்ட் எல்லாம் சேர்ந்து ஒன்றா நடிச்சிருக்கோம். இதுக்கு மியூசிக் போட்டிருப்பாங்க, எடிட் பண்ணியிருப்பாங்க, லைட் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ பேர் வேலை பார்த்துருப்பாங்க என்ன அழகாக காட்டுறதுக்கு. இந்த இந்த விஷயம் வந்து இந்த படம் எனக்கு கொடுத்து வச்சது ஒரு பெரிய விஷயம். அப்போ எல்லா படமும் என் வாழ்க்கையில் முக்கியமான படமே. அது வந்து அதை அதை தாண்டி நான் போக முடியாது தங்கச்சிமா. ஒரு சீன் நடித்தாலும் படம் தான், நீ நூறு சீன் நடித்தாலும் படம் தான். அதை தாண்டி நீ என்னவா இருக்க, அதில் என்ன பண்ணியிருக்க, எவ்வளோ உழைச்சிருக்க, உண்மையாக உழைச்சிருக்கியா, அந்த உழைப்பு நீ உண்மையாக இருந்திருக்கியா அப்படின்றதுக்காக தான் வெளிப்படும்.
இந்த படத்துல என்ன பண்ணிருக்கீங்க?
நல்லா பண்ணியிருக்கேன்.
நல்லா பண்ணிருக்கேன் தெரியும். என்ன ரோல் பண்ணிருக்கீங்க? உங்களுக்கு அந்த ரோல் வந்து எவ்வளவு பிடிச்சிருந்தது அப்படி கேக்குறேன்.
எனக்கு எல்லா கதாபாத்திரமும் பிடிக்கும் தங்கச்சிமா. ஒருவேளை நான் வந்து Dheena தம்பியாக பண்ணியிருந்தேன்னா, Dheena தம்பி என் ரோல் பண்ணியிருந்தேன்னா அந்த கதாபாத்திரம் எனக்கு பிடிச்சிக்கும். ஒருவேளை தம்பியோட ரோல் ரோல் நான் பண்ணி
கடைசி வரைக்கும் இந்த படத்துல என்ன ரோல் பண்ணேன்னு சொல்ல மாட்டீங்க.
எனக்கு என்னன்னா ஒரு ரோல் சொல்லணும்னு வச்சுக்கிறேன் தங்கச்சிமா, அது சுவாரஸ்யம் செத்து போயிடும். என்ன சொல்லுவேன் நான் லேட்டாக சொல்லுவேன். உடனே சொன்னால் என்ன பண்ணுறது, கேள்வி மதிப்பெல்லாம் போயிடும்.
சரி, நான் படத்தை பார்த்துட்டு
எப்போ படம் படம் பேர் சொல்லு,
ஃப்ரைடே
யார் டேரக்டர் பேர் சொல்லு தங்கச்சி.
டைரக்டர் பேரா ஹரி வெங்கடேஷ்.
வெரி குட். இவர் பேர் சொல்லு.
மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருக்கேன் எல்லாத்தையும்.
ஆ சரி ஓகே நல்லது.
இப்ப அந்த பொண்ணு பேர் கேட்டாதான் மறந்துருக்கோம், மத்தவங்க எல்லா பேரும் கரெக்டா
அதனால
தங்கச்சி உன் பேர் என்ன சொல்லுங்க?
சொல்லும்.
ரவீனா அப்படிதான் எங்க அப்பா அம்மா வச்சிருக்காங்க.
ஆ ஓகே.
மறக்க மாட்டேன்.
பேர் மாற்றிக்கிட்டியா இல்லை தங்கச்சி?
இல்ல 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 மறக்க மாட்டேன்.
ம் ராசி ராசிக்கார புள்ள அண்ணா நீ உண்மையிலே.
நீங்க
நீ உன் வீட்டில் பயங்கர ராசியாக இருப்ப. நீ வளர வளர உன் குடும்பம் சூப்பராக வளர்ந்துருக்கும்.
நான் இதுக்கு மேல வளர மாட்டேன் சார்.
ஆக்சுவலா பாராட்டுறது கூட அந்த பொண்ணு வாங்குறதுக்கு டைம் இல்லைண்ணே. நான் எப்படியாச்சும் அடுத்த கேள்வியை கேட்டே ஆகணும் அப்படின்ற மைண்ட் செட்ல அதான் பாராட்டுறாங்க.
தள்ளி தள்ளி விட்டு தள்ளி விட்டு போகுது ரவீனா.
சார் சார் வேணாம் சார் வேணாம் சார் என்ன பாராட்டாதீங்க சார் அப்படின்ற மாதிரி.
இல்ல இது எனக்கு பாராட்டுற மாதிரி தெரியும்.
ஆக்சுவலா அவங்க உண்மையா சொல்றாங்க, ஆறு
இதை ஒரு
ஓகே ஓகே,
விரல்
ஒரு ஒரு பொலிட்டிஷியனாக பண்ணியிருக்கேன் தங்கச்சிமா, அரசியல்வாதியாக பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்ல அரசியல்வாதியாக பண்ணியிருக்கேன்.
நல்ல அரசியல்வாதியா?
ஆமாம்.
ஏதோ இப்ப இருக்கிற அரசியல் சரியில்லைன்ற மாதிரியே இருக்கு எனக்கு.
இல்லை இல்லை இல்லை, நீ இந்த அரசியல் ஆக்கிறார் தயவுசெய்து.
ஐய, உனக்கு எப்போ கேப் கிடைக்கும், எப்போ பால போடலாம் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன்.
ஓகே
அப்படி இல்லை, இந்த படத்தில் ஒரு அரசியல்வாதி, மோசமான ஒரு அரசியல்வாதியாக பண்ணியிருக்கேன் படத்தில்.
ஓகே
எனக்கும் அரசியலுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் என்ன அரசியல்வாதியாக பண்ண வச்சிட்டான் தம்பி ஹரி.
ஓகே. எந்த படத்துலயுமே வந்து நல்ல ஒரு அரசியல்வாதியாவே யாருமே காட்ட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் சார்.
ம்
கொஞ்சம் அதை மாத்தி இருந்திருக்கலாம்ல டைரக்டர் சார்.
எப்பா
ஆக்சுவலா அரசியல்வாதியெல்லாம் மாத்த சொல்லி அவங்க ரெக்வஸ்ட் பண்றாங்க. ஆ
அரசியல்வாதியை மாத்த சொல்லலைங்க, அரசியல்வாதியும் ஒரு நல்ல பர்சனா காட்டலாம்ல மூவில.
டேக்லைனே அதான்.
ஓகே ஓகே ஓகே.
ஆஹ் அப்படி இப்ப படத்தை பத்தி நம்ம பேசலாம். Dheena
இப்ப இவ்வளவு நேரம் நம்ம படத்தை பத்தி சரி சொல்லுமா. ஆ சரி, படத்தை பத்தியே பேசுவோம் வா.
ஓகே ஓகே. Dheena வோட கேரக்டர் எப்படி இருந்தது அந்த படத்துல?
Dheena படத்துல Dheena வோட கேரக்டர் எப்படி இருந்திருக்குன்னு கேக்குறீங்களா?
No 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 Dheena வோட கேரக்டர்.
ஆ Friday படத்துல Dheena வோட கேரக்டர் வந்து அதுதான் எனக்கு ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான் எனக்கு டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர் ரோல். இதுல வந்து நான் ஒரு நெகட்டிவ் ஷேட் பண்ணியிருக்கேன். ஒரு இன்னசென்ட்டான ஒரு பையனுக்கு வந்து ஒரு விஷயங்கள் நடந்து அவன் வந்து ஒரு தப்பான வழியில போயிட்டு ஒரு ரிவெஞ்ச் எடுத்தான்னா அவனுடைய கேரக்டர் லைஃப் எப்படி சேஞ்ச் ஆகுன்றது தான் இந்த படத்துடைய என்னுடைய கேரக்டருடைய டிராவல்.
ம்
ஸோ எல்லாருக்குமே ஒரு ஒரு கேரக்டர்ஸ் இருக்கும். ஆனா எல்லாருமே ஒரு ஒரு பாத்து எடுத்திருப்பாங்க. அது எல்லா எடுக்கிறதுல எது சரி எது தப்பு அப்படின்றத யோசிச்சு நிதானமா எடுத்தா மட்டும்தான் நம்ம லைஃப் கரெக்டா அமையும் அப்படின்றது தான் லைன்.
படத்தோடதுல சூப்பர்.
ம்
ஒன்லைனா சூப்பரா இது வரைக்கும் அழகா தெளிவா சொல்லியிருக்கீங்க.
ஆ.
சூப்பர். இப்போ வந்து நிறைய பேர்
இப்போ இப்போ எனக்கு இப்ப நீ ஏறு, இங்க கை தட்டிட்டு நீ அங்க பார்த்து சொல்ற.
பாரு, பார்த்து பாரு பாரு அப்படின்னு அப்படிதான் சொன்னா தங்கச்சி.
ஆ. ஆ.
பாரு பாரு எப்படி சொல்றா பாரு.
விஜய் டிவில இருந்து நிறைய பேர் வந்து ஒரே ஸ்டார் ஆக்டரா வந்து மாறிட்டே வர்றீங்க இல்லையா?
ம்.
இப்போ வந்து அந்த வரிசையில வந்து பாலா வந்தாச்சு, அடுத்து வந்து புகழ்
ம்.
ஏன் உனக்கு வயிற்றுச்சல்?
வந்தாச்சு, அடுத்து Dheena வை எதிர்பார்க்கலாம்னு கேட்க வந்தேன் சார்.
ம். ம். ஆக்சுவலா என்னன்னா நம்ம எல்லா விஷயத்தையுமே உடனே உடனே எதிர்பார்க்க முடியாது. ஆனா அதுக்குன்னு ஒரு ஸ்டெப்ஸ் நம்ம கரெக்டா டிசைட் பண்ணி பண்ணா மட்டும்தான் அதை நம்ம ஸ்டாண்டர்டா வச்சுக்க முடியும். நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னா, ஆ எனக்கு எப்படியாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும், திடீர்னு அதை பண்ணியே ஆகணுன்றது கிடையாது. இப்போ எனக்கு ஒரு டைரக்ஷன் ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று கிடைக்குது அப்படின்னா, ஆ எப்படியாவது ஒரு ப்ரொடியூசர் சிக்கிட்டாரு, இன்னைக்கு நான் அவர் செஞ்சே ஆகணும், அவர் எனக்கு படம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டாருன்னு பண்ணேன்னா, இல்லை நான் சொல்றேன், ஏன்னா கிடைக்கிறது கஷ்டம்.
அது எதுக்கு அனிஷாரை பார்த்து சொல்றீங்க?
ப்ரொடியூசர்னா ஈஸியாக கிடைச்சிட மாட்டாங்க. அப்படி கிடைச்சிட்டாங்கன்னு நம்ம ஒன்று பண்ணிட்டோம்னா அதுல என்னோட லைஃப் இருக்கு, ப்ரொடியூசரோட லைஃப் இருக்கு, எல்லாரோட லைஃப் இருக்குன்றதை நம்ம ஒன்று யோசிக்கணும்.
ஓகே
இதுவே கிடைச்சிட்டாங்க, நம்ம ஒரு நிதானமா பொறுமையா ஒரு முடிவெடுத்து கரெக்டாக அதுக்காக ஒரு டைம் எடுத்து அதை ஒர்க் அவுட் பண்ணோம்னா இவருக்கும் ஒரு பயங்கரமான பேர் கிடைக்கும், ஒரு டேரக்டரா எனக்கும் ஒரு பயங்கரமான பேர் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஸ்டடியாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி கேரக்டர்லாம் வந்ததுக்கப்புறம் நானும் அந்த பொசிஷனுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவேன். ஸோ அதே தான் இந்த ஃப்ரைடே படத்தோடைய கதையும்.
ஓகே
நம்ம ஸ்டெடியாக நின்று ஒரு ஒரு டிசிஷன் எடுத்தோம்னா நம்ம லைஃப் அது எப்படி வேணாலும் சேஞ்ச் பண்ணும். அதுக்கு த கெட்டதாகவும் இருக்கலாம், நல்லதாகவும் இருக்கலாம். அதுதான் ஃப்ரைடேவோட படம். ஸோ அது
ஓகே. எப்படி சார் நீங்க வந்து ஆக்டர் ஆகணும்னு உங்களுக்கு எப்ப தோணுச்சு?
நான் ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணுறேன், ரொம்ப ட்ரை பண்ணியிருக்கிறேன் ஆக்டிங் பண்ணணும், ஆக்டர் ஆகணும் அப்படின்ட்டு.
ம்
வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறப்ப நம்மளை நாமே வந்து இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பண்ண படம் தான் இது.
டைரக்டர் எப்படி அவங்களே வந்து கதை சொன்னாங்களா உங்ககிட்ட?
ஆமாம், அவரே கதை சொன்னாப்ல.
இல்ல இல்ல அப்படி கேட்கலங்க.
டேரக்டர் அவங்களே வந்து கதை சொல்றதை தாண்டி இப்ப டேரக்டரே வந்து சொல்லுவார் பாருங்க.
சொல்லுவார்.
ஒரு நைட்ல இவ்வளோ பேர் செத்துருக்காங்கம்பாங்க.
ஆ
அந்த நடக்கிற நைட் வந்து ஃப்ரைடே நைட்டுங்கிற மாதிரி.
சித்து மேம், இவங்க எல்லாரையுமே வந்து எப்படி நீங்க சூஸ் பண்ணீங்க?
ஹீரோ பேர் சொல்ல, ஹீரோ பேர் சொல்லிடு.
ஆ சார், ஹீரோ மெயின்லி இப்போ ஒரு
இல்லை, அவங்க ஃப்ரெண்டு மூலியமா சஜஸ்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஆல்ரெடி மதிமாறன் ஒரு படம் பண்ணியிருக்காங்க.
ஓகே, உங்களுக்கு அந்த படத்தை எடுக்கும் போது எப்படி இருந்தது? ஆக்சுவலி வந்து நான் இவங்க எல்லாருமே மீட் பண்ணி ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரமே வந்து இந்த இடம் வந்து அவ்வளோ கலகலப்பா வச்சிருக்காங்க. ஸோ செட்டை எப்படி வச்சிருந்தாங்க?
Dheena நான் வந்துட்டு கேரக்டர் உள்ள இப்போ நல்லா ஃபன்னாக பேசினாரு. ஆனால் கேரக்டர் உள்ள போயிட்டா அந்த ஆஃப் கேமராவும் பெருசாக அவர், ஏன்னா கேரக்டர் சீரியஸான கேரக்டருங்கிறதுனால கேமரா ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் அவர் ஓரளவு சீரியஸாக இருந்தார்.
சீரியஸாவே வச்சுட்டீங்க நீங்க, பாவம் குழந்தை பிள்ளைய.
வச்சிட்டீங்கன்னு சொல்லலாம், இல்லை கேரக்டராகவும்.
ஓகே,
தம்பிக்கு ஒரு ரெண்டு அசிஸ்டன்ட் இருப்பாங்க, பின்னாடி பிளாக் தனி துணி பிடிச்சிருப்பாங்க. அந்த பக்கம் வெளிச்சம் பார்க்க கூட அப்படியே வச்சிருப்பாங்க.
ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா இருந்திருக்கீங்க எல்லாருமே செட்ல. என்ன ஹீரோயின் சொல்லுங்க, நீங்க
ஆமாம், தம்பி
சொல்லுங்க.
எப்படி இவங்க கூட இந்த செட்ல இவங்க கூட எல்லாம் எப்படி டிராவல் பண்ணீங்க?
நல்லா இருக்கியாமா?
ஆ, பஸ்ல தான்.
நான் ஆங்கர் வேற யாராவது ஆங்கர் சேஞ்சுன்னா நான் இங்க அங்க போயிடணும், நீங்க எங்க வந்துடணும். சும்மா இங்க வந்து மயக்கத்துக்கு அங்க உட்காரக்கூடாதுல்ல.
ஆமா, இது சார். ஓகே, உண்மையா தான். அங்க போய் உட்காருங்க, அங்க உட்காருமா உட்காருமா.
வேண்டாம் வேண்டாம்.
வணக்கம். ஃப்ரைடே டீம் வந்து ஆக்சுவலா நம்ம செட்டுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப ஹாப்பி. அனிஷ் பிரதர், நீங்க சொல்லுங்க, அவர் மேல எப்படி உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வந்துச்சு? இவர் இந்த படத்தை, அவருக்கு ஒரு டெபியூ படம் இல்லையா, அவர் வந்து எப்படி இந்த படத்தை எடுத்துருவாரா அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு எப்படி வந்துச்சு? அவர் நரேஷன் இல்லையா, எப்படி வந்துச்சு?
எனக்கு ஃபஸ்ட்டு அவன் வந்து அந்த கதை சொல்லும் போதே அந்த அந்த நம்பிக்கை எனக்கு ஃபஸ்ட்டே வந்துருச்சு. கதை சொல்லும் போதே எனக்கு வந்துருச்சு. ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாள் வந்து பயமாக இருந்துச்சு. ஷூட் போகிறப்ப ஃபஸ்ட்டு மூணு நாள் வந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு, என்னடா பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதுக்கப்புறம் அவன் ஒன்று பண்ணான். பண்ணிட்டு கடைசியாக ஒரு அவுட் பார்க்குறப்ப நமக்கு ஒரு ரிசல்ட் கிடச்சிச்சு. ஏய், இது நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு அப்படிங்கிறப்ப நம்ம என்ன அவன் எழு எழுதிட்டு வந்தானோ அது அங்கே இருந்துச்சு, அதை நம்ம பார்த்துட்டோம். இப்போ எனக்கு அது ஓகே, அவன் மேலே ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு. அடுத்தது நம்ம இதை எடுத்துகிட்டு போகலாம், அடுத்தது எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஹோப் வந்துச்சு.
சூப்பர்.
ஃப்ரைடே மூவில எனக்கு என்ன ரோல் கொடுத்துருக்கீங்க?
இது அதுவே ரோல் ஆகுது, ஃப்ரைடேன்றதே ரோல் ஆகுது. இதுல ஃப்ரைடேல என்ன ரோல் கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியல.
வந்து உட்காந்துருக்கேன்ல,
வந்து ஆக்சுவலா வந்து உட்கார்ந்துருக்கேன் இல்ல, நீ வந்ததுக்காக வந்திருக்கேன்றதுக்காக உட்கார வச்சிருக்கேன்.
ரோல் தான் ரோல் அடிச்ச ஃப்ரைடே ரோல்.
ஆக்சுவலா நீங்க சொல்லுங்க, ஆக்சுவலா வந்து ஒரு ஹீரோயினா நம்ம ஒரு படத்துல பண்றோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு லவ் போர்ஷன்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் கிடைக்குமோ அப்படின்ற ஒரு இது இருக்கும். இப்போ போலீஸா பண்றதுல ஒரு ஃபீமேல் லீடா இருக்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரி விஷயம் புதுசா இருந்தது, எந்த மாதிரி அனுபவம் இருந்தது போலீஸ் கேரக்டருக்கு? ஆக்சுவலா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் படத்துல, ஆக்சுவலா படத்துல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சதை விட இன்டர்வியூல நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
நிறையவே.
ஆக்சுவலா என்னன்னா, ஐயோ எல்லா இன்டர்வியூ மாதிரி நான் இந்த இன்டர்வியூ நினைச்சிட்டேன்.
சொல்லுங்க.
ஆ
ஸோ யூஸ்வலாக வரக்கூடிய எல்லா மூவிஸ்லேயும் வந்துட்டு ஹீரோயின்ஸ் வந்து டான்ஸ் இருக்கும், பாட்டு இருக்கும், ஆர் சம்
நீ பக்கா
ம் ம்
போர்ஷன்ஸ் இருக்கும்.
பக்கா வேண்டாம்.
ஸோ இந்த படத்தில் கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு ஹீரோயினுக்கு பாட்டு டான்ஸ் இல்லாமல் கொஞ்சம் ஆக்ஷன் சீன்ஸ், கொஞ்சம் எமோஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கலாம் இல்லையா, வித்தியாசமாக.
ஓ
It's Sachin Tendulkar fan. ஆக்சுவலாக இந்த படத்துக்காக அவங்க வந்து உங்களுக்கு தோல் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக mime Gopi அண்ணன்ட்ட ஆக்சுவலாக வந்து நிறையா நீங்கள் வில்லன் கேரக்டர்ஸ் நம்ம ரெகுலராக பண்ணுறதுனா ஒரு ஒரு படத்துக்கும் உங்களுடைய ஒரு சில டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம பார்த்துருப்போம். இந்த படத்தில் ஒரு அது mime Gopi என்னன்னா என்ன மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு வில்லன்லேயே வந்து என்ன மாதிரி ஒரு புதுசான ஒரு கேரக்டரா?
கண்ணு வேற பேசணும் போல, வாய் வேற பேசணும். என்ன கண்ணு வந்து பயங்கர வெஞ்சன்ஸாக இருக்கும், வாய் மட்டும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் எப்போதுமே. அதுதான் சொன்ன தம்பி, கண்ணு ரஃப்பாக இருக்கணும், வாய் எப்போதுமே சிரிச்ச முகத்தோடு இருக்கணும், முகத்தை பார்க்க சொல்ல சிரிக்கணும், ஆனால் கண்ணு மட்டும் வேறு பேசிட்டே இருக்கணும் என்பதை முதல்ல சொன்னான். ஒரு வாட்டி கதை நிறைப்பட சொல்ல, அது வந்து அனிஷம் வந்து சொல்லும்போது ஒரு ஒரு பெட்ரோல் பங்கில் உட்காந்து வேலை பார்ப்போம். வேலை பார்க்க சொல்ல வந்து ஒரு விஷயம் சொல்லுவோம். சொல்லும் போது நான் பார்த்த விதமும் சிரிச்ச விதமும் வேறு மாதிரி இருக்கும். ரெண்டுமே கனெக்டே ஆகாது, ரெண்டும் வேறு ஒரு விஷயமா இருக்கணும். எப்போதுமே அப்படி தான் இருக்கும். அதை மெனக்கெட்டு பண்ண வச்சது தம்பி, இயக்குனர் தம்பி தான்.
ஓகே, சூப்பரா. ஆக்சுவலாக வந்து இந்த ஷோவுடைய ஆங்கர் மாதிரி இது வேற சொல்லும் அது வேற சொல்லும், அந்த மாதிரி
ரவீனா, இதுக்கப்புறம் நீங்களாம் எங்களை எங்களை பார்த்து சிரிச்சு ஓடுவேன். எங்க ஓடுற, எங்க ஓடுற?
சும்மா உட்கார்றது எங்க உட்காந்தா நம்ம உட்காருமா அண்ணே ஆரம்பத்திலேயே அவங்க சுத்திக்கிட்டு தான் இருக்காங்க.
சார்
ஆமா, ரிலாக்ஸ்.
அடே,
சார் மைம்ல ஸ்டார்ட் பண்ணி கோபி சார் வந்து பல பரிணாமங்கள்ல இருந்து நாங்க பார்த்திருக்கோம். இப்போ வந்து எங்க எல்லாருக்குமே வந்து முன்னாடி நாங்க பேசிட்டு இருந்தோம், மைம் சார் கோபி சார் வந்து எப்படியாவது பாட வச்சிடணும் ஒரு பாட்டு அப்படின்னு. ஏன்னா நாங்க வந்து ஒரே அடிதடி வில்லனாவே பார்த்துட்டோமா, அப்படியே ஒரு சாஃப்டா ஒரு காதல் நாயகனா ஏதாச்சும் ஒரு பாட்டு உங்களுக்கு உங்க காதலிய மனசுல நினைச்சுக்கோங்க, என்ன பாட்டு வருதோ பாடுங்க.
என்ன பாட்டு சொல்லு தங்கச்சி, பாடுறேன் உனக்கு.
ஆ,
ஐயோ பாட்டு வராது.
எங்க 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 காதல் ஊம காதல், அதை பாட்டு வராது. காதல் வச்சு என்ன பாட்டு?
காதல் ரோஜா.
அதெல்லாம் பாட்டு சித்திரமே.
சரி, நீங்க என்ன அந்த ஆவியா வந்திருப்பாங்க.
வாழ்க்கையில் நாள் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றாள் ஓடுவதில்லை, மயக்கமா கலக்கமா.
சத்திட்டீங்க சார், சூப்பர் சார், கைதட்டிக்கிறேன் சார்.
கண்டிப்பா உன்னுடைய மனவேதனையை அண்ணன் வந்து ஒரு பாடல் மூலமா வெளிப்படுத்தியிருக்காரு.
வாழ்நாள மறக்க மாட்டேன் தங்கச்சி.
கண்டிப்பா இல்ல, நான் சீரியஸாவே வந்து உங்களை வந்து படத்துல பார்த்து பார்த்து ஒரு முகம் வந்து பதிஞ்சிருச்சு அப்படியே. இப்பதான் வந்து ஓகே மைம் சாரை பார்த்து பயப்பட வேண்டாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்திருக்கேன்.
தங்கச்சி, இது முழுக்க முழுக்க காரணம் தம்பி பையன் தான், அந்த புள்ள தான்.
ஓகே, இந்த கதையை கேட்கும் போது நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க? ஒரு போலீஸ் விமனா இருக்கும்போது ஒரு பவர்ஃபுல்லா இருந்திருக்கும்ல, சோ எப்படி ஃபீல் பண்ணீங்க நீங்க?
இந்த கேரக்டர் வந்து யா மேபி பவர்ஃபுல்லான கேரக்டர் தான். பட் எனக்கு டோட்டல் கான்ட்ராஸ்டான ஒரு கேரக்டர். அது கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக ரிஜிடாக இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர்.
சரி, இப்போ இன்னும்
இந்த கேள்வி கேட்டது பவரா இல்ல தவறான்றது மாதிரி யோசிச்சேன்.
ப்ரோ
ஒரு ஃப்ளோல
இந்த கேள்வி ஏன் உங்கள்கிட்ட கேட்டு தெரியல.
இப்போ இன்னும் வரும் காலங்கள்ல வந்து ஆஹ் உங்களுக்கு வந்து கேரக்டரிஸ்டிக்கா நடிக்கிறதுக்கு பிடிக்குமா, இல்ல வந்து இப்ப நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா கிளாமரா போனா வந்து இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றத ஒரு தாட்ல இருக்காங்கல்ல, சோ அது சரிதானா சினிமாக்குள்ள போகும்போது?
ஒவ்வொருத்தவங்களோட ஒப்பீனியன், உங்களோட ஒப்பீனியன் மேபி உங்களுக்கு கரெக்டாக இருக்கிறது எனக்கு தப்பாக இருக்கலாம், எனக்கு கரெக்டாக இருக்கிறது உங்களுக்கு தப்பாக இருக்கலாம். ஸோ அவங்கவுங்களோட பார்த்து அவங்கவுங்க சூஸ் பண்ணுறது தான்.
ஆஹ் ஆமா கொடுத்துருவோம்.
சரி, ஓகே. நான் நான் எதிர்பார்த்த பதிலே வரல. ஓகே, அடுத்து நீங்க.
சரி சொல்லிட்டாங்க இது.
இந்த மாதிரி இப்பவே சொல்றோம், எதிர்பார்த்த பதில் வராது.
சரி
கேட்குறியா என்ன?
பேர் என்ன கேட்டு முதல்ல அது வச்சுருவான்.
இல்ல சார், உங்க பேர் என்ன சார்?
என் பேர் அனீஷ் மாஸ்லாம்.
எவ்வளவு நேரம்?
ஐயா, படத்துல அவர் பேர் என்னய்யா? மணி. மாசி மாத்தி சொல்றாரு. அனீஷ் மாசிலாமணி இல்ல.
மாசிலாமணி. மாசிலாமணி பேர்லயே இருக்குல்ல சார், அனிஷ் மாசிலாமணி தானே சார்?
Okay okay.
ஏதோ ஒண்ணு இருந்து வச்சுட்டு போறமே விடுங்க. சொல்லுங்க சார், நீங்க ஒரு அழகான மெமரி.
இந்த நல்ல மக்களை சம்பாதிச்சிருக்கேன் நான். இதுக்கப்புறம் காசு சம்பாதிப்பேனா அப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த படம் மூலமாக எனக்கு ரொம்ப நல்ல மக்கள்லாம் எனக்கு கிடச்சிருக்காங்க கண்டிப்பாக. அது மட்டும் நான் உண்மையாக சொல்லுவேன்.
என்ன சொன்னான்?
நிஜமாண்ணா?
friday movie வந்து ஓவராலா அந்த சொசைட்டிக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன
நமக்கு சோகமாக இருக்கும்போது, கோவமாக இருக்கும்போது, துக்கமாக இருக்கும்போது ரெண்டும் ஒன்று தான். ஸோ யா, திடீர்னு நமக்கு அந்த மொமெண்ட்டில் வந்து நம்ம எடுக்கக்கூடிய டிசிஷன் வந்துட்டு நம்மளை வந்து எங்கேயோ எடுத்துகிட்டு போய் விட்டுடும். அது போய் திரும்பி பார்க்கும்போது நம்ம அன்றைக்கி வேறு மாதிரி யோசிச்சிருக்கலாமே அப்படின்னு தோணும். ஸோ அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் நீங்கள் கொஞ்சம் பாஸ் பண்ணிவிட்டு வேறு மாதிரி ஒரு இன்னொரு பாத்துக்கு போகிறதுக்கு பதிலாக வேறு மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வேறு மாதிரி ஒரு அவுட்புட் தரும்.
சொல்லுங்க. இப்ப நீங்க என்ன வேற மாதிரி சொல்றீங்க?
இல்ல, உனக்கு நான் ஒரு கருத்து சொல்லுவா.
ஆஹ்
பிஆர்ஓ ஃபோன் பண்ணும்போது இது மாதிரி ஃப்ரைடே இன்டர்வியூ இருக்குன்னு சொல்லும்போது நீங்க வேற மாதிரி யோசிச்சுட்டு இல்ல சார் நான் வேற எங்கேயோ வெளில போறேன் சார்னு சொல்லியிருந்தீங்கன்னா உங்க நீங்க தப்பிச்சிருந்திருக்கலாம்.
இன்னைக்கு வேற மாதிரி ஆயிருந்திருக்கும்.
ஆஹ் உங்க லைஃப் கொஞ்சம் நிம்மதியா இருந்திருக்கும்.
இல்ல, இன்னைக்கு வந்து நான் சார் ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணிருக்கேன் சீரியஸ்லி.
ஜாலியா இருந்தீங்களா? ஓகே, சூப்பர்.
சொல்லுங்க, அந்த படம் வந்து கடைசி நீங்க என்ன சொல்லலையே, சொசைட்டிக்கு என்ன சொல்ல வருது அப்படின்றது.
ஆக்சுவலா சொசைட்டிக்குன்னு இல்லை, இது நார்மலா எல்லார் லைஃப்.
எல்லாருமே பார்க்கக்கூடிய மூவியா, குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும்?
ஆமா, எல்லாருமே குட்டீஸ்லேருந்து பெரியவங்கள அது எடுத்துக்கிறத பொறுத்து. நம்ம ரிசீவிங்ல வந்து அதை நம்ம நல்ல விஷயத்த மட்டும் எடுத்துக்கிறோம்னா அது எல்லாருனாலையும் முடியாது. அதுலேருந்து நம்ம நல்ல விஷயத்தை எடுத்துக்கிட்டா எல்லாரும் பார்க்கக்கூடிய படம் தான். பட் ஒரு விஷுவலாக நம்ம பார்க்கறதுல வந்து குழந்தைங்க தவிர்க்கிறதும் கரெக்ட் தான். ஆனால் இதில் ஒரு நல்ல மெசேஜ் இருக்குது. நம்ம என்ன விஷயத்தை எடுத்துக்கணும், நம்ம எதை நோக்கி நம்ம லைஃப்பை கொண்டு போகணுன்றது ஒன்று இருக்குது. ஏன்னா ஃபியூச்சர் நம்ம எப்படி இருக்கும்ன்றது. அண்ணன் சொல்லுவார், நான் இன்னைக்கு இல்லை, நான் நாளைக்கு அவனுக்கு என்ன நடக்கும், மற்றவங்களுக்கு என்ன நடக்கும்ன்றதை பொறுத்து தான் நான் இன்னைக்கு அவன்கிட்ட பேசுவேன். இன்னைக்கு நான் சொல்கிற விஷயம் நாளைக்கு அவனுக்கு நல்லதாக இருக்கணுன்ட்டு. ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபியூச்சரை யோசிச்சு கரெக்டான டெசிஷன் எடுக்கணுன்றது தான் இந்த படத்தோடைய லைன்.
ஃபியூச்சரை நம்ம டிசைட் பண்ண முடியாதுல்ல. நீங்க
படம் வந்து என்ன சொல்ல அப்படின்னா, அவசரப்படாத எந்த விஷயத்துக்குமே. அவசரப்பட்டு எந்த விஷயம் பண்ணாலும், கோவத்தில் எந்த விஷயம் பண்ணாலும் தப்பாக மட்டும்தான் போகும். அங்கே நிதானம் தேவைப்படுது. அதனால் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையை வாழறதுக்கு முன்னாடி ஒரு சில வாழ்க்கையை நம்ம வாழணும்னு நினைக்கிறோம், அது வாழக்கூடாது. முதல்ல உன் வாழ்க்கையை முதல்ல வாழ், அதுக்கு இன்னொருத்தர் வாழ்க்கை அப்புறம் வாழ்ந்து பார்த்துக்கலாம். இன்னொருத்தரை பற்றி நீ எடை போடாத, இன்னொருத்தருக்காக ஒரு விஷயத்தை பேசாத. அவன் இப்படி தான் பண்ணியிருப்பான், நான் முடிவு பண்ணுறேன், அது பண்ணியிருக்க மாட்டான் என்பதை கொஞ்சம் அனுசரியாக நின்று அதை யோசிச்சா மட்டும் போதும். அதான் ஆத்திரத்தில் அறிவிழக்காதே, அவசரத்தில் அண்டால கை விட்டால் ஒன்றும் எடுக்க முடியாது. நிதானம் தேவைப்படுது. நிதானமான இருந்தால் இந்த படம் ரொம்ப அழகான படம். அப்படி நிதானம் இல்லாத இருக்குதுன்னா என்னென்னலாம் நடக்கும் என்பது தான் இந்த கதைக்கு ஒரு தலைமை.
Okay, super. இதுதான் இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருந்தேன். Thank you, thank you so much.
மக்களே எல்லாரும் நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி ஃப்ரைடே படம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக தேட்டருக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்த நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க. ஜாலியாக ஒரு த்ரில்லிங்கான மூமெண்ட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ மறக்காம தேட்டருக்கு வந்து பார்த்து ஃப்ரைடே டீமை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Super super, thank you, thank you so much.
Thank you.